தூய சபாஸ். இன்று நாம் நினைவு கூறும் சபாஸ் 439ஆம் ஆண்டு கப்படோசியாவில் உள்ள முடல்ஸ்கா என்னும் இடத்தில் பிறந்தார். இவரது தந்தை ஓர் இராணுவ அதிகாரி. வேலை விஷயமாக சபாஸின் தந்தை அலெக்சாந்திரியாவிற்கு மாற்றப்பட்டதால் சபாஸ் அவருடைய மாமாவின் கண்காணிப்பிலேயே வளர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவரோ சபாஸை கொடுமைப்படுத்த தொடங்கினார். இதனால் இவர் வீட்டை விட்டு ஓடிப்போய் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு துறவற மடத்தில் தஞ்சமடைந்து அங்கேயே சில ஆண்டு காலம் வாழ்ந்து வந்தார். சபாஸிற்கு 18 வயது நடக்கும்போது புனித பயணமாக எருசலேமிற்கு புறப்பட்டு சென்றார். அங்கு இவர் தூய தியோக்திஸ்துஸ் என்பவரை சந்தித்தார். அவரோ வனத்தில் துறவியாக இருந்து ஜெபத்தவ வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவர். அவர்பால் ஈர்க்கப்பட்ட சபாஸ் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு அவரோடு ஒரு சீடரை போன்றிருந்து பயிற்சிகள் பல பெற்றார். இதற்கு பின்பு சபாஸ் தியோக்திஸ்துஸ் என்பவரிடமிருந்து விடைபெற்று தூய யுதிமியூஸ் என்பவருடைய வழிகாட்டுதலில் தனியாக சென்று துறவற வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். சபாஸ் தன்னுடைய துறவற வாழ்க்கையில் ஜபத்திற்கும் தவத்திற்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். அமைதியில் நீண்ட நேரம் செலவழித்தார். இவருடைய துறவற வாழ்க்கையை பார்த்துவிட்டு பலர் இவரிடத்திலே சீடர்களாக வந்து சேர்ந்தார்கள். சபாஸ் தன்னிடத்தில் சீடராக சேர்ந்த அனைவருக்கும் நல்ல விதமாய் பயிற்சிகள் கொடுத்து அவர்களை கடவுளுக்கு உகந்தவர்களாய் மாற்றினார். ஒரு சமயம் இவர் அலெக்சாந்திரியாவிற்கு செல்ல நேர்ந்தது. அப்போது தற்செயலாக இவருடைய பெற்றோரை இவர் சந்திக்க நேர்ந்தது. அவர்கள் தங்களுடைய மகன் இப்படி துறவியாக மாறியிருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனார்கள். மகனே, தயவு செய்து நீ இந்த துறவு கோலத்தை களைந்துவிட்டு எங்களோடு வந்துவிடு என்று எவ்வளோ கெஞ்சி பார்த்தார்கள்.
ஆனால் சபாஸ் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளாமல் அப்படியே இருந்தார். இதனாலே கண்ணீர் வடிந்த கண்களோடு அவர்கள் இவரிடமிருந்து விடைபெற்று சென்றார்கள். இதற்கு பின்பு தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்பிய சபாஸ் 483ஆம் ஆண்டு புதிதாக ஒரு துறவு மடத்தை கட்டி எழுப்பினார். இதில் எகிப்திலிருந்தும் அர்மேனியாவில் இருந்தும் ஏராளமான இளைஞர்கள் சீடர்களாக வந்து சேர்ந்தார்கள். சபாஸ் அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து அவர்களை நேரிய பாதையில் வழிநடத்தி சென்றார். இப்படி இவருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும் போது இவரது உடல்நலம் குன்றியது. இதனால் இவர் 532ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இவர் தன்னுடைய வாழ்வின் பெரும்பாலான நேரங்களில் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். இவருடைய திருவிழா டிசம்பர் 5ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். ஜெபிக்க கற்றுத் தந்த எம் இறைவா, நாங்கள் பேரளவிற்கு கிறிஸ்தவர்களாக இல்லாமல் தூய ஆவியின் மேல் அளவற்ற நம்பிக்கை கொண்டு ஜெபத்தை எங்கள் வாழ்வின் முக்கியமானதாக கருதி உமது வார்த்தையை தியானித்து அதன் மூலம் பிறருக்காக ஜெபிக்கும் வரத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆமீன். தூய சபாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.